2 வழக்குகளில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், விசாரிக்கப்பட்டிருக்கிறார். எனவே கூடுதலாக இன்னொரு கைதும் இன்னொரு காவல்துறை விசாரணையும் இன்னொரு நீதிமன்ற காவல் நீட்டிப்பும் தேவையில்லை என்று அதை மறுத்து அவரை மீண்டும் சிறைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அவர் மீதான ஒரே ஒரு வழக்கில் கோயம்புத்தூர் நீதிமன்றத்தில் பிணை எடுக்க வேண்டியுள்ளது. அதற்காக தற்பொழுது அவர் சிறையில் இருந்து வருகிறார். காவல் விசாரணைக்கு எடுக்கிறோம்னா இன்னும் அவரை விசாரிக்க வேண்டியிருக்கு, அவருக்கான பல்வேறு வங்கி பண பரிமாற்றங்களெல்லாம் நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. காவல்துறையை அவங்க நெறிப்படுத்த வேண்டும், முறைப்படுத்த வேண்டும். வழக்குகளுக்கு மேலாக வழக்குகளை போடுவது என்பது தற்காலிகமாக ஒரு நபரை துன்புறுத்தலாம். 10 நாள் சிறையில் வைக்கலாம், 15 நாள் சிறையில் வைக்கலாம், ஒரு மாதம் சிறையில் வைக்கலாம்.
எத்தனை பேர் புகார் கொடுத்தாலும் முதல் புகார் கொடுப்பவர் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் மற்றவர்கள் சாட்சியாக தான் அந்த வழக்கில் சேர்க்கப்பட வேண்டும் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அதை கன்சிடர் செய்த ஜட்ஜ் அவர்கள் இந்த வழக்கில் ப்ரைமா பேசியிருக்கான்னு பார்த்தாங்க. இந்த மாதிரி எங்களோட ரூலிங்லாம் பார்த்ததுக்கப்புறமா இல்லை, நாங்கள் வந்துட்டு அரசு தரப்பில் ரிமாண்ட் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ஆட்சேபனை தெரிவித்தாங்க. இந்த ரிமாண்டை ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு இந்த ரூலிங்லாம் பரிசீலனை பண்ணி இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முதல் வழக்கில் முடிஞ்சிடுச்சு. அதனால் இதை வந்துட்டு இன்றைய தினமே ஓன் பாண்டில் விடுவிப்பதாக உத்தரவு பிறப்பித்தார். எல்லாமே ஏற்கனவே ஒரு 7 வழக்கில் 4 வழக்கு எல்லாம் முடிஞ்சிடுச்சு, இன்வெஸ்டிகேஷனாக ஓவரு. இது அவரை அலக்களிப்புக்காக போடப்பட்ட வழக்கு என்பதை வந்துட்டு நீதிமன்றத்தில் முறையிட்டோம். இன்றைய தினமே அவர் வந்துட்டு ஓன் பாண்டில் விடுதலை செய்கிறதா சொல்லிட்டாங்க, பெயிலில் விடுறதா சொல்லிட்டாங்க. இந்த வழக்கு சம்மந்தமாக இனிமேல் அவர் வந்துட்டு நேராக ஹியரிங் ட்ரையலுக்கு வந்தால் போதும்.
ரெட்பிக்ஸ் ஊடக ஆசிரியர் திரு felix gerald அவர்கள் சென்னை பெருநகர சைபர் கிரைம் காவல் நிலைய வழக்கிற்காக, அதாவது குற்ற எண் 155/2024 வழக்கிற்காக இன்று சென்னை பெருநகர தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் எழும்பூரில் ஆஜர்படுத்தப்பட்டார். அந்த வழக்கின் பொருட்டு ஆஜர்படுத்தப்பட்ட பொழுது மாண்புமிகு பெருநகர தலைமை நீதித்துறை நடுவர் அவர்கள் அவரை இந்த வழக்கின் பொருட்டு தலைப்படுத்த முடியாது, அதாவது நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்த முடியாது, ரிமாண்ட் செய்ய முடியாது என ஏற்கனவே இது தொடர்பான வழக்குகளில் 2 வழக்குகளில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், விசாரிக்கப்பட்டிருக்கிறார். எனவே கூடுதலாக இன்னொரு கைதும் இன்னொரு காவல்துறை விசாரணையும் இன்னொரு நீதிமன்ற காவல் நீட்டிப்பும் தேவையில்லை என்று அதை மறுத்து அவரை மீண்டும் சிறைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அவர் மீதான ஒரே ஒரு வழக்கில் கோயம்புத்தூர் நீதிமன்றத்தில் பிணை எடுக்க வேண்டியுள்ளது. அதற்காக தற்பொழுது அவர் சிறையில் இருந்து வருகிறார்.
மறுபடியும் ரிமாண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு காவல்துறை தரப்புல கேட்கறதுக்கான காரணம் என்ன முன் வச்சாங்க, என்ன வாதங்கள் வச்சாங்க?
இல்லை, அவங்க இன்னும் விசாரிக்க வேண்டியிருக்கு. அதாவது மீண்டும் வந்து அவரை வந்து நாங்கள் காவல் விசாரணைக்கு எடுக்கிறோம்னா இன்னும் வந்து அவரை விசாரிக்க வேண்டியிருக்கு, அவருக்கான பல்வேறு வங்கி பண பரிமாற்றங்களெல்லாம் வந்து நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நீதிமன்றத்தில் நம்ம என்ன எடுத்து சொல்லிட்டோம்னா, ஏற்கனவே வந்து அவர் வந்து 10/5/2024 புதுதில்லியில் வைத்து கைது செய்யப்பட்டார். அது ஒரு சட்டவிரோத கைது, உச்சநீதிமன்ற நெறிமுறைகளை மதிக்காமல் நடைபெற்ற ஒரு கைது. 3 நாட்கள் சட்டவிரோத காவலுக்கு பின்னர் 13ஆம் தேதி தான் அவர் வந்து திருச்சி நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போ திருச்சியில் வந்து அந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு காவல் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். 13ஆம் தேதி ஆஜர்படுத்தப்படுறாரு. 14ஆம் தேதியே வந்து திருச்சி காவல்துறை விரைந்து சென்னைக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு அவருடைய இல்லம் அலுவலகத்தில் மிகப்பெரிய சோதனை நடத்தப்பட்டது. இல்லத்தில் கிட்டத்தட்ட 80க்கு மேற்பட்ட ஆவணங்கள், பொருட்கள் இவையெல்லாம் கைப்பற்றப்பட்டன. குறிப்பாக அவர்களுடைய வீடு, இடம், சொத்து குறித்த ஆவணங்கள் எல்லாம் கைப்பற்றிட்டாங்க. வங்கி கணக்கு வழக்குகள் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அடுத்த அலுவலகத்துக்கு போயிட்டு அலுவலகத்தில் வந்து 6க்கும் மேற்பட்ட இந்த ஒளிப்பட கருவிகள்லேருந்து கணிப்பொறிகள்லேருந்து எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த நீதிமன்றம், திருச்சி நீதிமன்றம் கூட இந்த குற்றத்தோட தொடர்புடைய பொருட்களை தானே நாங்கள் உங்களை கைப்பற்ற சொன்னோம், சோதனையிட சொன்னோம், நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்காங்க. அப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு இந்த வழக்கை பொறுத்தவரையில். அப்போ மீண்டும் வந்து இன்னொரு வழக்கு அதில் நாங்கள் விசாரிக்க போகிறோம்னு சொல்கிறத நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் அந்த கருத்தை வந்து ஏற்றுக்கொள்ளலை. நீ மீண்டும் ஒரு விசாரணை தேவையில்லை. ஏற்கனவே ஒரே குற்றச்சம்பவம் தான். ஒரு மனிதன் வந்து ஒரு தவறு செய்கிறான் அப்படின்மே வச்சுக்கிருவோம். அந்த தவறுக்காக ஒரு தண்டனை தான் வழங்கப்படும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கூறு 22 தெள்ள தெளிவாக சொல்லுது, இரட்டை தண்டனை வழங்க முடியாது ஒரு விஷயத்துக்காக. அப்போ இது வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தான். விசாரணை சிறைவாசிகள் வந்து சிறைச்சாலையினுடைய விருந்தினர்கள்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க, அதே தொடர்புடைய விஷயங்களுக்காக வந்து மாநிலம் முழுவதும் வழக்குகள் தொடக்கப்படக்கூடாது. இதற்கு பல்வேறு முன்னோடி தீர்ப்புகள் இருக்கின்றன. அர்னாப் கோஸ்வாமி வழக்கு போன்ற பல வழக்குகள் வந்து உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்தில் பல முன்னோடி தீர்ப்புகளில் இது போன்ற குற்ற விடயங்களை இது போன்ற வழக்குகள் தொடுக்கப்படும் பொழுது முதன் முதலாக தொடுக்கப்பட்ட வழக்கை மட்டுமே அடிப்படையாக வைத்து மற்ற வழக்குகள் அனைத்தையும் அத்தோடு இணைத்து ஒரே வழக்காகத்தான் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு முன்னோடி தீர்ப்புகள் இருக்குன்னு. அப்போ அந்த முன்னோடி தீர்ப்புகளுக்கு முரணாக, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணாக, உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகளுக்கு முரணாகத்தான் இந்த கைது, இந்த காவல் வைப்பு இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம நீதிமன்றத்தில் எடுத்து சொன்னோம். நீதிமன்றம் வந்து அனைத்து ஆவணங்களையும் அலசி ஆராய்ந்து இந்த அவரை வந்து நீதிமன்ற காவலுக்கு இந்த வழக்கின் பொருட்டு, அதாவது குற்ற எண் 155/2024 வழக்கின் பொருட்டு felix gerald அவர்களை நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்த முடியாது, அதாவது ரிமாண்ட் செய்ய முடியாது என்று அனுப்பி வைத்துள்ளனர்.
நீதிபதி கேட்கிறாரு, நாலஞ்சு விஷயம் கேட்கிறாரு, ஏன் டெல்லிக்கு போனீங்க,
பிரஸ் கவுன்சில்ல இருக்கீங்களா? இந்த மாதிரி விஷயம்லாம் என்னென்ன பதில்கள் சொல்றாரு? பெண்களை பத்தி இழிவா இந்த அளவுக்கு போட்டிருக்கீங்களே, பல விஷயங்கள் சொல்றாங்க, அதுக்கு என்ன சொல்றாரு ஃபெலிக்ஸ் சார்?
இல்லை, அவர் வந்து சிறையில் இருக்கார். அப்போ சிறையில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட வந்து அது குறித்த கருத்துக்களை கேட்க முடியாது.
இல்ல நீதிபதிகள் நம்ம கிட்ட கேட்க.
அதாவது ரெட்பிக்ஸ் ஊடகத்தை பொறுத்தவரையில் அதில் வந்து ரொம்ப நெறியான முறையில், ரொம்ப பண்பட்ட முறையில் அவங்க சில விஷயங்களை கையாண்டிருக்காங்க. அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, முதல் கட்டமாக வந்து அந்த சம்பந்தப்பட்ட காணொலி காட்சியை நீக்கி இருக்கிறார்கள், பொது பார்வையிலிருந்து நீக்கி இருக்கிறார்கள். அடுத்த நாளே முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு சென்று அவருடைய துணைவியார் வந்து ஒரு நேர முறையீடு கொடுத்துருக்காங்க, நாங்கள் இதெல்லாம் நீக்கிட்டோம் அப்படின்னு. நேரடியாக வந்து காணொலி காட்சியில் போயிட்டு அதே ரெட்பிக்ஸ் ஊடகத்தில் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க பொதுமக்கள்கிட்ட. அப்படிங்கிற போது ரெட்பிக்ஸ் ஊடகத்தை பொறுத்தவரை அவர் ஒரு நெறியாளர். ஒரு நெறியாளர் கேள்வி கேட்கும் பொழுது அவர் சில சர்ச்சையான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அந்த சர்ச்சையான கருத்துக்களின் பொருட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதில் பல்வேறு சட்ட விடயங்கள் இருக்கின்றன. கைது செய்யப்படும் போது, ஒரு வழக்கு தொடுக்கும் பொழுது, அல்லது அரசு அழுத்தங்கள் இருக்கும் பொழுது, அல்லது காவல்துறையினுடைய நெருக்கடிகள் இருக்கும்போது ஊடகங்கள்லேயே உட்கார்ந்து தனியாக ஒரு விசாரணை நடத்துகிற மாதிரி, ஊடக விசாரணை இருக்குல்ல, மீடியா ட்ரையல்னு, அந்த மாதிரி ஒரு ஊடக விசாரணை நடத்தி தவறில்லாத ஒரு நபரை கூட வந்து ஒரு குற்றவாளி மாதிரி எளிதில் ஆக்குற ஒரு போக்கு இந்திய சமூகத்தில் இருக்கத்தான் செய்யுது. அப்போ நீங்கள் இன்று வந்து இந்த பரபரப்பான சூழலில் வந்து வர்ற இதே ஊடகங்கள் பின்னாடி இதே வழக்கில் அவர் விடுவிக்கப்படும் பொழுது இவ்வாறு ஒரு குற்றம் சாட்டப்பட்டது, இந்த வழக்கு பொய்யானது என்று நீதிமன்றம் விடுவித்திருக்கிறதாங்கிறத நம்ம வெளியிடுறது கிடையாது. அது எத்தகைய குற்றமாக இருந்தாலும் சரி, ஒரு கொலை குற்றத்தை கூட ஒருத்தன் மேலே பொய்யா போடுறதை நம்ம பார்த்துருக்கோம். ஒரு கற்பழிப்பு குற்றத்தை கூட பொய்யா போடுறாங்க, கொள்ளை குற்றத்தை கூட போடுறாங்க. அப்போ ஒரு நபர் மீது குற்றம் சாட்டிட்டாங்க அப்படிங்கிறக்க அவனை குற்றவாளின்னு பார்க்கக்கூடாது. அவனை வந்து எல்லாருமே சேர்ந்து அப்படி ஒதுக்க முடியாது. அப்போ இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில் ரெட்பிக்ஸ் ஊடகத்தை பொறுத்தவரையில் அவர் ஒரு நெறியாளர், ஒரு பண்பட்ட ஒரு நெறியாளர். யாருக்கு வந்து சாதக பாதகங்கள் இல்லாமல் வந்து நீண்ட நெடுங்காலமாக 2013லேருந்து இந்த ரெட்பிக்ஸ் ஊடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். 25 ஆண்டுகளுக்கு மேலான ஊடக அனுபவம் உள்ளவர். குறிப்பாக NDTV, Sun தொலைக்காட்சி, Sun News, Polimer TV, Zee TV, Sathyam தொலைக்காட்சியினுடைய உருவாக்கம், இப்படி பல விடயங்கள் அவர் வந்து நீண்ட நெடுங்காலம் வந்து செயலாற்றி இருக்கிறார். அப்போ அவரை வந்து இவ்வளவு துன்புறுத்த வேண்டியது கிடையாது. ஆட்சி மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு மாநில அளவில், அல்லது வந்து அனைத்து 40 தொகுதிகள்லையும் வந்து இன்றைக்கி திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்காங்க. நாடாளுமன்றத்திலேயும் வந்து பலவித மாற்றங்கள், பழைய மாதிரி ஆட்சியெல்லாம் மாற்றங்கள் நடந்திருக்கு. இந்த மாதிரி பெரு வெற்றிகளை பெறுகின்ற ஒரு ஆட்சியில் உள்ளவர்கள், அரசு பொறுப்பில் உள்ளவர்கள் ஒரு சின்ன ஒரு விடயத்திற்காக வந்து இப்படி வந்து ஒரு துன்புறுத்தக்கூடாது. காவல்துறையை வந்து அவங்க வந்து நெறிப்படுத்த வேண்டும், முறைப்படுத்த வேண்டும். வழக்குகளுக்கு மேலாக வழக்குகளை போடுவதென்று என்பது வந்து தற்காலிகமாக ஒரு நபரை துன்புறுத்தலாம். 10 நாள் சிறையில் வைக்கலாம், 15 நாள் சிறையில் வைக்கலாம், ஒரு மாதம் சிறையில் வைக்கலாம், ஏன் 6 மாதம் கூட சிறையில் வைக்கலாம். ஆனால் அவர் விடுவிட்டு வரும்போது நேற்று கூட வந்து ஒரு திறந்த நீதிமன்றத்தில் ஒரு கருத்து சொல்லப்பட்டதாக நம்ம பார்த்தோம். சரி, குற்றத்தடுப்பு சட்டத்தில் வச்சா ஒரு மணி நேரத்துக்கு 10,000ன்னு உங்கள் அரசாங்கம் கொடுக்க முடியுமா, நாளைக்கு இது போட்டது தப்புன்னு சொல்லிட்டா அப்படின்னு.
அப்போ எளிதில் வழக்குகள் தொடுப்பது எளிது. அந்த வழக்குகளின் பேரில் அவர்களை வந்து குற்றம் சுமத்தி தண்டிப்பது என்பது சாதாரண விடயம் இல்லை. ஏன்னா சட்டம் என்பது எல்லாருக்கும் பொதுவானது, நீதி என்பது பொதுவானது தான். ஒரு ஊடகவியலாளர், நாடு நன்கறிந்த ஊடகவியலாளர், அவருடைய வழக்கில் இப்படி வந்து ஒரு குறைந்தபட்சமாக ஒரு சாதகமான ஒரு முடிவு இன்று வந்திருக்கிறது. ஏற்கனவே திருச்சியில் இருக்கிற வழக்கில் அவருக்கு பிணை கிடைத்து விட்டது. கோவை வழக்கு மட்டுமே நிலுவையில் உள்ளது. அவர் வெளியில் வருவார். அவரை பொறுத்தவரையில் ஒரு ஜனநாயக பரப்பில் எல்லோருக்கும் பொதுவாக இயங்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளரை தான் அவரை பார்க்கணுங்கிறது என்னுடைய கருத்து.
எங்கள் கட்சிக்காரர் savukku shankar cyber crime போலீஸார் சிட்டி முன்னாடி எடுத்தது சைபர் கிரைம் ரூரல் எடுத்தாங்க. 21/2024 அந்த கிரைம் நம்பரில் முன்னாடி ரிமாண்ட் பண்ணியிருந்தாங்க, கஸ்டடி எடுத்தாங்க. அதன் பின்னிட்டு அவருக்கு கடந்த 4/6/2024 தேதி மாண்புமிகு நீதிமன்றத்தால் பிணை வழங்கப்பட்டது. அன்றைய தினமே 4/6/2024 தேதியே சவுக்கு சங்கரை மேலும் ஒரு வழக்கில் குற்ற எண் 25/2024 சைபர் கிரைம் சிட்டி மாநகரம் அந்த வழக்கில் 6/5/2024 தேதி போடப்பட்ட எஃப்ஐஆரில் டிலேயா 4/6/2024 அன்றைக்கி தான் வந்துட்டு ஃபார்மல் அரெஸ்ட் வச்சுருக்காங்க. அந்த ஃபார்மல் அரெஸ்ட்டு கொண்டு வந்துட்டு இங்கே இன்றைக்கி ரிமாண்ட் பண்ண கொண்டு வந்தாங்க. அதற்கு நாங்கள் வந்துட்டு எங்கள் தரப்பில் டிஃபென்ஸில் கடுமையான ஆட்சேபனை தெரிவித்தோம். ஒரு வழக்கில் பிரைமா பேசி ஒரு வழக்கில் இருந்துச்சுன்னா அதை ரிமாண்ட் பண்ணலாம், மற்றபடி ஒரே ஒரு அக்கரன்ஸுக்கு பல வழக்குகள் போடக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே நிறையா சைட்டேஷன்லாம் கொடுத்துருந்தோம். இருப்பினும் பழைய வழக்கில் அவருக்கு பெயில் ஆயிடுச்சு கடந்த 4/6/2024. இப்போ லேட்டஸ்ட்டாக 2022 ஒரு சைட்டேஷன் கொடுத்துருந்தோம். அந்த வழக்கில் ஒரு புகார்தாரர் அவர் கொடுத்ததுக்கப்புறமா எத்தனை புகார்தாரர் கொடுத்தாலும் அவரை அவங்கள வந்துட்டு அந்த வழக்கில் சாட்சிகளாக தான் சேர்க்கணும், மற்றபடி புதுசாக வந்துட்டு எந்தவித எஃப்ஐஆரும் போடக்கூடாதுன்னு குவாஸ் பண்ணியிருந்தாங்க. அதை மேற்கோள் காட்டி இன்றைய ரிமாண்ட் பண்ண அந்த வழக்கில் நாங்கள் பேசினோம், எதிர்ப்பு தெரிவித்தோம். அதனை எல்லாம் பார்த்தாங்க, கன்சிடர் பண்ணாங்க. பிறகு அந்த வழக்கானது கடந்த 14/3/2022 ஜஸ்டிஸ் GK Ilanthiraiyan அவரால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட வழக்கு. அந்த வழக்கில் மிக தெளிவாக எத்தனை பேர் புகார் கொடுத்தாலும் முதல் புகார் கொடுப்பவர் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் மற்றவர்கள் சாட்சியாக தான் அந்த வழக்கில் சேர்க்கப்பட வேண்டும் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அதை கன்சிடர் செய்த ஜட்ஜ் அவர்கள் இந்த வழக்கில் பிரைமா பேசியிருக்கான்னு பார்த்தாங்க. இந்த மாதிரி எங்களோட ரூலிங்லாம் பார்த்ததுக்கப்புறமா இல்லை நாங்கள் வந்துட்டு அரசு தரப்பில் ரிமாண்ட் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ஆட்சேபனை தெரிவித்தாங்க. இந்த ரிமாண்டை ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு இந்த ரூலிங்லாம் பரிசீலனை பண்ணி இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முதல் வழக்கில் முடிஞ்சிடுச்சு. அதனால் இதை வந்துட்டு இன்றைய தினமே ஓன் பாண்டில் விடுவிப்பதாக உத்தரவு பிறப்பித்தார். அதனால் இந்த வழக்கில் அவர் வந்துட்டு இனி பெயிலோ எதுவும் தேவையில்லை. அவர் இன்றைய தினம் ஜட்ஜ் அவர்கள் ஓன் பாண்டில் விடுதலை செய்து விட்டார். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பெயிலில் விடுதலை செஞ்சுட்டாங்கன்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிணை வழங்கப்பட்ட வழக்குல மறுபடியும் டிமாண்ட் பண்ணணும்னு டிமாண்ட் வைக்க காரணம் என்ன?
பிணை வழங்கப்பட்ட வழக்கு அது வந்துட்டு வேறு கிரைம் நம்பரு. இது வந்து சப்சிக்வெண்ட்டாக ஒரே அக்கரன்ஸுக்கு இன்னொரு எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. அது இதில் டிஃப்ரெண்ட்டு கம்ப்ளைனன்ட். அதனால் இல்லை பிரைமாக பேசியிருக்கா என்ன காரணம்னு சொன்னப்போ எல்லாமே ஏற்கனவே ஒரு 7 வழக்கில் 4 வழக்கு எல்லாம் முடிஞ்சிடுச்சு, இன்வெஸ்டிகேஷனாக ஓவரு. இது அவரை அலக்களிப்புக்காக போடப்பட்ட வழக்கு என்பதை வந்துட்டு நீதிமன்றத்தில் முறையிட்டோம். இன்றைய தினமே அவர் வந்துட்டு ஓன் பாண்டில் விடுதலை செய்கிறதா சொல்லிட்டாங்க, பெயிலில் விடுறதா சொல்லிட்டாங்க. இந்த வழக்கு சம்மந்தமாக இனிமேல் அவர் வந்துட்டு நேராக ஹியரிங் ட்ரையலுக்கு வந்தால் போதும்.
திருச்சி நீதிமன்றத்தில் அவருக்கு வேறு எதுவும் வழக்குகள் நிலுவையில் இருக்கா?
இதுவரை இந்த 2 வழக்கு மட்டும்தான், ரெண்டுமே பிணை ஆயிடுச்சு. வேறு எந்த வழக்கும் இன்றைய தினத்தில் நிலுவையில் இல்லை.
savukku shankar முறையிட்டு இருக்காரு அது வழக்கறிஞர் நீதிமன்றம்.
அவர் அந்த கட்டு தனக்கு போடப்பட்ட மாவு கட்டு வந்துட்டு கடந்த
13 13/5.
13/5/2024 போடப்பட்டது. இதுவரைக்கும் புழல் சிறையில் வந்துட்டு அதை மாற்றலை. கேட்டதுக்கு கோயம்புத்தூர் சிறையிலேருந்து எந்தவித மெடிக்கல் ரெக்கார்டும் வரல, அதனால் மாற்ற மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். அதை நேரடியாக நீதிமன்றத்தில் நீதிபதியிடம் முறையிட்டார். அதை அவர் பரிசீலனை செய்வதாக சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமாக என்ன நாளைக்கு தான் தெரியும்.
ஓகே.